ஆதிபராசக்தி கதைக்கிறேன் கேள் குழந்தாய். நீ பிறந்த மாதத்தை தொடு, உன்னை பற்றி உண்மையை ஒன்றை சொல்கிறேன் கேள். உன்னை பற்றிய உண்மையை சொல்கிறேன். நீ எந்த மாதத்தில் பிறந்தாயோ பன்னிரண்டு மாதங்களில் அதை தொடு. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து நான் சொல்வதை செய். எனது அன்பு குழந்தையே, மகளே, மகனே, நான் சொல்வதை கேள். ஆதிபராசக்தி தாய் உன்னுடன் உனது பிறந்த மாதத்தை உனக்கு என்ன பலன், உனக்கான உண்மையொன்றை, உனக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகிற உண்மைகளை நான் சொல்லப் போகின்றேன். முழுமையாக கேள் குழந்தாய். அன்பு குழந்தையே, மகளே, மகனே, என்னை நம்பியோர் ஒரு நாள் கைவிடப்பட. அப்பேன் எனக்கு பல பிரச்சனைகள் வருகின்றது? எனக்கேன் பண் கடன் தொல்லைகள், எனக்கேன் திருமண தடைகள், எனக்கேன் எல்லா பிரச்சனையும் நினைக்கிறியா? கவலைப்படாதே, உனது அனைத்து பிரச்சனைகளும் தீரும். உனக்கு தடை ஏற்படுகிறதா? அதுவெல்லாம் உனக்கு நன்மைக்காகவே. என்னடா இது தீமைதானே எனக்கு நடக்கின்றது, எனக்கு நடந்த இந்த திருமணங்கள் நின்று போய்விட்டதே, அது தீமைதானே நினைக்கிறாய். நீ அந்த திருமண பந்தத்தில் இணைந்திருந்தால் அதனால் நீ பல துன்பங்களை அனுபவித்திருப்பாய் என்பது எனக்குத்தானே தெரியும். அது உனக்கு தெரியாததானே குழந்தாய். மகளே, மகனே, உனக்கு தீமை வர நான் விட்டு விடுவேனா? அந்த காதல் வாழ்க்கை உனக்கு முடிந்திருந்தால் அதனால் நீ பல கஷ்டங்களை பட்டிருப்பாய். அவர்களின் குடும்பம் உனக்கு சரியில்லை, அந்த ஆணோ பெண்ணோ உனக்கு ஏற்றவன் இல்லை என்றால் நான் எப்படி உன்னை சேர விடுவேன்? உனக்கு அதனால் பல கொடுமைகளை அனுபவிக்க நான் எனது குழந்தை இப்போது இருக்க வேதனைப்படுவதா, இல்லை காலம் பூரா நீ கொடுமை அனுபவிப்பதையா நான் பார்ப்பது? இப்போது வேதனைப்பட்டாலும் கொஞ்ச நாளில் நீ அவர்களை பற்றி புரிந்து கொள்வாய். அவர்கள் உனக்கேற்றவர்கள் இல்லை. அவர்களை செய்திருந்தால் நான் கஷ்டப்பட்டிருக்கணும். நான் இந்த தொழிலுக்கு சென்றிருந்தால் பல இழப்புகளை சந்தித்திருக்கணும். ஒரு சொட்டு காசுக்குத்தான் வேலை செய்திருக்கணும். இப்போது நான் சொந்தமாக தொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேறி ஒரு லட்சாதிபதியாகிவிட்டேன். அதே முறை இப்போது நல்லொரு கவர்மெண்ட் அரச வேலை எனக்கு கிடைத்து விட்டது என நீ சந்தோஷப்படுவாய். பொறுமையுடன் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் சொல்லுகிறேன், இந்த வீடியோவை முழுமையாக பொறுமையுடன் கேட்டு வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் நான் முழுமையாக பொறுமையுடன் கேட்டேன். ஆதிபராசக்தியே, எனது வாழ்க்கையில் நான் அனைத்திலும் பொறுமையுடன் நிதானத்துடனும் முயற்சி விடாமுயற்சியுடனும் இருப்பேன். தன்னம்பிக்கையை உண்மையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி தன்னம்பிக்கையை ஒரு நாளும் இழக்க மாட்டேன். அனைவருடனும் நண்பாக பழகுவேன். யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன். நேரான வழியில்தான் செல்வேன். அதில் எத்தனை நேரான வழியில் செல்லும் போது பல தடங்கள் தான் வரும். குறுக்காக செல்லுபவன் வெகு விரைவில் சென்று அடைந்து விடுவான். நேராக செல்லுபவன் பல தடைகளை தாண்டித்தான் செல்லுவான். ஆனால் சென்று அடைந்த இடம் அவனுக்கு நல்ல தகுதியான இடமாகத்தான் இருக்கும். குறுக்காக சென்றவன் கொஞ்ச நாளில் தனது சென்றடைந்த இடத்தில் வெறுப்புத்தான் அடைவான். பிரச்சனைகளை எதிர்நோக்குவான். சில நேரம் அந்த இடத்தையே இழந்து விடக்கூட, பிரிந்து விடக்கூட ஏற்படலாம். ஆகவே பொறுமையுடன் நிதானத்துடனும் செயற்படு குழந்தாய். அதை தான் நான் சொல்லுகிறேன். எனது குழந்தை, நீ பொறுமையாக இருக்க வேண்டும். நான் சொல்ல போவதே வடிவகக்கள். ஜனவரி மாதம் தொடக்கம், அதாவது தை மாதம் தொடக்கம் டிசம்பர் ஆகிய மார்கழி மாதம் வரைக்கும் பன்னிரண்டு மாதங்களில் பிறந்த நீ உனது மாதத்தை தொட்டிருப்பாய். நீ ஜனவரி மாதத்தில் பிறந்த குழந்தையாக இருந்தால் தலைமை பண்பு, தனித்துவம், சுதந்திரம் கொண்டவர்கள், நிமிர்ந்து நடக்கக்கூடியவர்கள், கைகளை வீசி நடக்கக்கூடியவர்கள், புதிய முயற்சிகளில் ஆர்வம், வெற்றி வாய்ப்புகள் அதிகம். இந்த ஜனவரி தை மாதத்தில் பிறந்தவர்கள் சில நேரங்களில் ஈகோ பிரச்சனைகள் ஏற்படலாம். தாய் மீது அதிக அன்பு உடையவர்கள். இவர்கள் அன்பும் இருக்கும், அதே நேரம் கோபக்குணமும் இருக்கும். இவர்களிடம் பிடிவாத குணமும் இருக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்களிடம். அடுத்தது, நீ பிப்ரவரி மாதத்தை தொட்டிருந்தால், நீ பிப்ரவரி மாதத்தில் பிறந்திருந்தால் அமைதியானவர்கள், உணர்ச்சி வசப்படுபவர்கள். அன்பு குழந்தையே, எனது மகளே, மகனே, நான் ஆதிபராசக்தி கதைக்கின்றேன். நான் இந்த வீடியோவை நீ முழுமையாக பார்க்கணும். நீ பிறந்த மாதத்தை கேட்டுவிட்டு மற்றவர்களின் மாதத்தை கேட்க தேவையில்லைதானே என்று நினைத்து நான் கடைசியாக சொல்லப் போவதையும் கேட்காமல் சென்று விடாதே. அது மட்டுமில்லாமல் உனக்கு பொறுமை இருக்கின்றதா? நீ வாழ்க்கையில் ஜெயிக்க நீ உனக்கு நான் அனைத்தையும் தருவதற்கு உனக்கு முதல் பொறுமை வேண்டும். பொறுமை இல்லாமல் மற்றவருடைய பிரச்சனை போட்டுக்கொண்டு அவசரப்படுபவர்களுக்கு யார்தான் உதவுவார்கள்? அவசரப்பட்டு எல்லாவற்றையும் உடைத்து விடப் போகின்றாய். அவசரப்படாமல் பொறுமையுடன் செயற்படு, முயற்சியை செய். அடுத்தது, என்னுடன் தொடர்ந்து இந்த ஆதிபராசக்தியுடன் இணைந்திருக்கணுமெண்டா வீடியோவின் கீழே இருக்கிற ஆதிபராசக்தி கதைப்பதை கேட்கணுமெண்டா வீடியோவின் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஒல்வனை கிளிக் பண்ணுங்கள். முழுமையாக பார் குழந்தாய், ஆதிபராசக்தியின் குழந்தையை முழுமையாக பேர் லைக் பண்ணுங்கள். கொமான் மூலம் ஆதிபராசக்தியே போற்றி, அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அம்மா நான் முழுவதும் கேட்டேன், நான் என்ன மாதம் பிறந்தேன் என்று எழுது. சந்தோஷமாக இருக்கின்றேன். இல்லாவிடில் இந்த பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை திருமண தடை நீங்கி எனக்கு திருமணம் நடந்து விட்டது என்று எழுது. அப்ப நான் புரிந்து கொள்வேன், உனக்கு திருமணம் நடக்கணும் என வாழ்த்துவேன். அது மட்டும் இல்லாமல் ஒன்றை நெகட்டிவ் அதாவது நடக்காது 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 என்று எதிர்மறையா நினைப்பதால் நடக்கவே நடக்காது. கோயிலுக்கு போயிட்டு வந்து இல்லை இல்லை இதெல்லாம் சரி வராது, இது நடக்காது. ஆனால் நடுவே கோயிலுக்கு போனால் ஒரு பிரயோசனம் இல்லை.
நீ நேர்மனத்துடன் நடக்கும் நம்பிக்கை வை. கடவுள் மேலேயும் உன்மேலேயும் உன் நீ செல்லும் பாதை மேலேயும் நம்பிக்கை வை. நீ செல்லும் பாதை பிழை என்றால் நான் சொல்லுவேன் இது பாதை பிழை என. பிப்ரவரி மாதம் அமைதியானவர்கள், உணர்ச்சி வசப்படுபவர்கள், மற்றவர்களை புரிந்து கொள்பவர்கள், உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், கலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள். சில நேரங்களில் மனக்குழப்பம் ஏற்படலாம். பிப்ரவரி மாதங்களில் பிறந்தவர்கள் மனக்குழப்பம் ஏற்படும். இவர்கள் கூடுதலாக இன்ஜினியரிங் போன்ற மேத்ஸ், கணிதம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள் ஆவார்கள். அடுத்தது மார்ச் மாதம், அதாவது பங்குனி மாதம் பிறந்தவர்கள் கிரியேட்டிவ் ஆனவர்கள், நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள், சமூகத்தில் பிரபலமாக இருப்பவர்கள், பேச்சு திறமை, எழுத்து மற்றும் கலைகளில் ஆர்வமுள்ளவர்கள், அனைவரிடமும் பழகக்கூடியவர்கள், பொதுமக்களுக்கு எல்லாம் தெரியக்கூடியவர்கள், ஒரு அரசியல்வாதியாக கூட இருக்கக்கூடியவர்கள் இந்த பங்குனி பங்குனி மாதம் மார்ச் மாதம் பிறந்தவர்கள். சில நேரங்களில் பொறுமை இழக்கவும் நேரிடலாம் இவர்கள். ஏப்ரல் அதாவது சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள், திட்டமிட்டு செயற்படுபவர்கள், கடின உழைப்பாளிகள் இவர்கள். ஏப்ரல் மாதம் சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் உழைப்பின் மூலம் வெற்றி பெறுபவர்கள். சில நேரங்களில் மன அழுத்தம் ஏற்படலாம். அனைவர் சில பேர் சொல்லுவார்கள், இந்த சித்திரை மாதம் ஏப்ரல் மாதத்தில் பிறந்த குழந்தாய் ஒரு இவர்களால் இவர்களின் தந்தை இருக்க மாட்டார் என்று. அது சில விதத்தில் உண்மைதான். இந்த சித்திரை மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் ஒன்றில் தந்தை இருந்தாலும் வீட்டில் ஒரே பிரச்சனை, பிரிவு. சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரங்களில் பிறந்த குழந்தைகள் பிரச்சனைகளை எதிர்நோக்குவார்கள். ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. எல்லாட்டில் தன் தந்தை பிரிம்பு மகன் பிரிம்பாக இருப்பார்கள். இல்லாட்டி ஒரேடியா தந்தை பிரிந்து சென்று விடுவார். தந்தை இருந்தும் பிரியோசனம் இல்லாமல் இருக்கும் இந்த சித்திர நட்சத்திரம் மற்றும் ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு. ஆனால் அவர்களின் வீட்டில் இருக்கும் இவர்களுக்கு பிறகு குழந்தை இருந்தால் இந்த பலன் பெரிதாக வேலை செய்வது இல்லை. இதுதான் உண்மை. ஆனால் இவருக்கும் இவருடைய தந்தைக்கும் பெரிதாக ஒற்று வராது. அடுத்தது மே மாதம், அதாவது வைகாசி மாதத்தில் பிறந்திருந்தால் பிறந்ததை தொ வைகாசி மாதத்தை தொட்டிருந்தால் சுதந்திரமானவர்கள், சாகசங்களை விரும்புபவர்கள், மாற்றங்களை ஏற்றுக்கொள்பவர்கள், பல்துறை திறமை கொண்டவர்கள், பயணங்களில் ஆர்வம் உள்ளவர்கள். சில நேரங்களில் நிலையற்ற தன்மை ஏற்படலாம். அடுத்தது ஜூன் மாதம். ஜூன் மாதத்தில் ஆறாம் மாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் பொறுப்பானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் கலைகளில் ஆர்வம் மற்ற ஆர்வமுள்ளவர்களாகவும் கலைத்துறைகள், கலை சம்பந்தமாக சித்திரம் வரைதல், ஓவியம் செய்தல், உருவங்களை அமைத்தல் போன்ற இந்த ஜூன் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வமாக இருக்கும். கலைகளில் மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களாகவும் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக நேரிடலாம். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எடுத்து ஏமாந்து போகக்கூடியவர்கள் இந்த ஜூன் மாதத்தில் பிறந்தவர்கள், உணர்ச்சி வசப்படுபவர்கள். ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் அறிவாற்றல் மிக்கவர்கள், அறிவுடையவர்களாகவும் அனைத்தையும் கற்கணும் என்ற தன்மையுடையவர்கள் இந்த ஜூலையில் பிறந்தவர்கள். தத்துவ சிந்தனை கொண்டவர்கள், ஆன்மீகத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், ஆய்வு மனப்பான்மை, தனிமையை விரும்புபவர்கள் ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள். எதையும் ஆய்வு செய்து கொண்டே ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பார்கள். தனிமையைத்தான் விரும்புபவர்கள் கூட கூடுதலாக. ஏன்னா தனிமையில் இருந்தால் தானே சிந்திக்க முடியும். ஆராய்ச்சியை செய்ததை இன்னும் இன்னும் சூட சிந்தித்து என்னென்று செயற்படுத்தலாம் என்று யோசிச்சு கொண்டே இருப்பார்கள் இந்த ஜூலையில் இருந்தவர்கள். சில நேரங்களில் மனக்குழப்பம் ஏற்படலாம். யோசிச்சு யோசிச்சு மனக்குழப்பத்துக்குள்ளாவர்கள் இந்த ஜூலை மாதத்தில் இருந்தவர்கள். தொடர்ந்து இந்த ஆதிபராசக்தி கதைக்கிறேன் கேள் குழந்தாய், மகளே மகனே எனது அன்பு குழந்தையே. தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் எட்டாம் மாதத்தை பார்க்கலாம். எட்டாம் மாதத்தில் பிறந்த குழந்தாய் பார்க்கறது முன் இதுவரைக்கும் வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாதான் இந்த ஆதிபராசக்தி கதைப்பதை நீ கேட்கலாம். ஆதிபராசக்தியின் அருள் வாக்குகளும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு வீடியோவில் இருக்கும் குமான்ல ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி என்று ஒட்டு நீங்கள் உனக்கு நான் பிரச்சனை என்ற ஒரு பிரச்சனையை மட்டும் எழுதிக்கள், அதற்கான வழியை சொல்லுவேன், அதற்கான பரிகாரம் சொல்லுவேன். நீ அதை செய்தால் உனது பிரச்சனைகள் தீரும். முழுமையாக கேள், தொடர்ந்து கேள். உனக்கு பொறுமை முதல் நிதானமும் பொறுமையும் முக்கியம். அடுத்தது சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளை கலர் ஓல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கொமான் மூலம் எழுதி கேளுங்கள். அப்பா எனக்கு ஒழுங்கான முறையில் உங்களுக்கு கொமான் வந்து சேரும். ஆகவே தொடர்ந்து பார் எனது குழந்தையே. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் மாதம் சக்தி வாய்ந்தவர்கள், எட்டாம் மாதம் பிறந்தவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள், வலிமையானவர்கள், லட்சியம் கொண்டவர்கள், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைபவர்கள் இந்த எட்டாம் மாதம் ஆகஸ்ட் மாதம் பிறந்தவர்கள். தலைமை பண்பு, நிர்வாக திறமை கொண்டவர்கள், எதுக்கும் முன்னுக்கு சென்று கதைக்கக்கூடிய திறமையுடையவர்கள். சில நேரங்களில் அதிகார பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகஸ்ட் எட்டாம் மாதத்தில் பிறந்தவர்கள் தலைமை தாங்கும் பண்பு உடையவர்கள் மற்றும் சக்தி வாய்ந்த லட்சியம் கொண்டவர்கள் என்பதனால் இவர்களின் சில நேரங்களில் அதிகார பிரச்சனைகள் கூட ஏற்படலாம் இவர்களுக்கு. அடுத்தது செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் மாதம் பிறந்தவர்கள் மனித நேயம் கொண்டவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள். இந்த ஒன்பதாம் மாதத்தில் பிறந்த செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் மனித நேயம் கொண்ட இரக்க குணம் கொண்டவர்கள், அனைவரிடமும் அன்பு காட்டுபவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், யாருக்கு என்ன பிரச்சனை என்றாலும் ஓடிச் சென்று உதவக்கூடியவர்கள் இந்த செப்டம்பர் ஒன்பதாம் மாதத்தில் பிறந்தவர்கள். கலை மற்றும் ஆன்மீகம் ஆர்வம் உள்ளவர்கள், கலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள், ஓவியங்கள், அழகு பொருட்களை பார்த்தால் விட்டுவிட மாட்டார்கள். பூக்கள் அனைத்திலும் ஆர்வம் உள்ளவர்கள், சோலையாக வீட்டை வைத்திருக்கணும் என விரும்புபவர்கள் செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள். உலகளாவிய சிந்தனை கொண்டவர்கள். சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நேரிடலாம். அதனால் இவர்களுக்கு இரத்த அழுத்தம், இரத்த சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். அடுத்தது அக்டோபர் மாதம் பிறந்தவர்கள். இந்த அக்டோபர் மாதம் பிறந்தவர்கள், அதாவது பத்தாம் மாதம் மாதத்தில் பிறந்தவர்கள் அனைவரிடமும் பழகுபவர்கள், அன்பானவர்கள், சமநிலை, நீதி, அழகுணர்வு ஆகியவற்றின் கவனம் செலுத்துபவர்கள், உறவுகள் மற்றும் கூட்டமைப்புகளில் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், சமூக நிகழ்வுகள் மற்றும் கூட்டங்களில் பங்கேற்பவர்கள். அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்கள் வந்து இவர்கள் அனைவரிடமும் அன்பாகவும் விடாமுயற்சியுடையவர்கள். எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும், வாழ்க்கையில் தோல்வி வந்தாலும் தனது முயற்சியினால் முன்னேற வேண்டும் என்று எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எல்லா நன்மைக்கே என்று நினைப்பவர்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்கள். விடாமுயற்சியுடன் வாழ்க்கையில் முன்னேறுபவர்களாக காணப்படுவார்கள். நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் ஆற்றல், தீவிர உணர்ச்சிகள், மர்மமான தன்மை ஆகியவற்றை கொண்டிருப்பார்கள். ஆராய்ச்சி, விசாரணை மற்றும் ஆழ்ந்த விஷயங்களில் ஆர்வம் காட்டுபவர்கள். நீதி மற்றும் முதலீடுகளில் கவனம் செலுத்துபவர்களாக இருப்பார்கள். மற்றும் நவம்பர் மாதம், அதாவது பதினோராம் மாதம் பிறந்தவர்கள் சுதந்திரம், தத்துவம், பயணம் ஆகியவற்றின் ஆர்வம் காட்டுபவர்கள். ஆன்மீக விஷயங்களில் நீண்ட தூர பயணங்கள் செய்பவர்கள். சமூக நிகழ்வுகள், தத்துவ விதங்களில் பங்கேற்பவர்களாக காணப்படுவார்கள். டிசம்பர், அதாவது மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் மாதம் பிறந்தவர்கள், பிறந்ததை தொட்டிருந்தால், பன்னிரெண்டாம் மாதத்தை தொட்டிருந்தால், டிசம்பர் மாதத்தை தொட்டிருந்தால் சுதந்திரம், தத்துவம், பயணம் ஆகியவற்றின் ஆர்வம் காட்டுபவர்கள். காதல் வசப்படக்கூடியவர்கள். புதிய கற்றல், ஆன்மீக விஷயங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்கள் ஆர்வம் காட்டுபவர்கள். யாருக்கும் பெரிதாக உதவ மாட்டார்கள். தனது பிள்ளைகள், தனது கணவன், தனது மனைவி மீது அன்பை பொழிபவர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள். மற்றபடி மற்றவர்கள் மேல் பெரிதாக அன்பு இருக்காது இவர்களுக்கு. இவர்கள் சமூக நிகழ்வுகளில் ஈடுபடுவார்கள். அதுவும் தனக்கு தேவை என்றால் தான் ஈடுபடுவார்கள். மற்றபடி இவர்கள் தொழில், சமூக அந்தஸ்து மற்றும் என்ற இதுகளில் பெரிதாக இவர்களுக்கு இவர்கள் செல்ல விரும்புவதில்லை. தனது குடும்பம் தான் அவர்களுக்கு முக்கியம். தனது குழந்தைகளுக்காக எதுவும் செய்யக்கூடியவர்கள். யார் கான் குழந்தைகளுக்காண்டி, தனது பிள்ளைகளுக்காண்டி இந்த டிசம்பர் மாதம் பிறந்தவர்கள் எதுவும் செய்வார்கள். அதே நேரம் பழிவாங்கும் குணமும் சிலருக்கு இருக்கின்றது.
அடுத்தது இந்த ஆதிபராசக்தியின் வாக்கை ஆதிபராசக்தி கதைப்பதை முழுமையாக கேட்ட எனது அன்பு குழந்தையே, உனது பொறுமை உனது நிதானம் நான் கண்டேன். உனக்கு அனைத்தும் நல்லது நடக்கும். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நாலரை நாலரை தொடக்கம் ஆறு மணிக்குள் குறைந்தது ஒரு மணித்தியாலமாக தொடர்ந்து சொன்னால் அன்று உனக்கு நல்லொரு செய்தி வரும். அதுக்கு நீ எந்த குழப்பமும் இல்லாமல் வீட்டையும் உனது மனதையும் சுத்தப்படுத்தி கொண்டு ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து மூச்சை உள்ளிழுத்து விட்டு வெளிவிட்டு நிமிர்ந்து சப்பானி ஒட்டி உட்கார்ந்து இருந்து ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி என்று சொல்ல சொல்லணும். முன்னால் முடியாட்டி சப்பானி ஒட்டாமல் இருந்தாலும் சொல்லலாம். ஆனால் யாரும் குழப்பக்கூடாது, நீயும் குழப்பக்கூடாது. உனது மனதில் வேறு எந்த சிந்தனையும் கெட்ட சிந்தனையும் எந்த எண்ணமும் வரக்கூடாது. முதல்ல என்ன நடக்கணும்னு உனக்கு என்ன கிடைக்கணும், என்ன வரம் கிடைக்கணும்னு நினைத்துட்டு ஆதிபராசக்தியே என்று அழை குழந்தாய், மகளே, மகனே. ஆனால் பொறுமையுடன் செயற்படு, நிதானத்துடன் செயற்படு, முயற்சி மேற்கொள்ளு. அதே நேரம் கடவுளை கும்பிடு. கடவுள் உனக்கு நல்லொரு இதை செய்வார். உனக்கு கிடைக்க வேண்டியது உனக்குத்தான் கிடைக்கும், உன்னை விட்டு செல்லாது என்பதை நம்பு. உனக்கு தீங்கிழைக்க போவதை ஒரு நாள் நான் உன்னுடன் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன், தடுப்பேன். அதை மீறி சேர்ந்தால் நீ பிரச்சனை ஆகிறாய், பிரிகின்றாய், சண்டை சச்சரவுகள் வருகின்றது. தன் உனக்கு உனது அமைதியடை குழந்தாய் மகளே, மகனே. ஒரு இடத்தில் இருந்து கடைசி நூற்றி எட்டு தர மாதம் என்னால் ஒரு மணித்தியாலம் தொடர்ந்து சொல்லலான்னு நினைத்தா நூற்றி எட்டு தர மாதம் பிரம்ம முகூர்த்த வேளையிலும் மாலையிலும் நூற்றி எட்டு தர மாதம் ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றியே இடத்திலிருந்து மனமுருகி மனதார இறைவனை மெய்யம்போடு வழிபடு. மனம் பொறி வழி போகாது, மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய்யம்போடு வழிபடுதல். உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் இருக்கணும் என்று சொல்லுவேன். ஆனால் உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் நீ இருக்க வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன் என்ற இது விரதம் இல்லை. மந்திரங்கள், கடவுளை அழைத்தல், உனது கட்டுக்குள் கொண்டு வர பிரம்மமூர்த்த வேலம் அமைதியான நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீ கடவுளை அழைத்து கேட்டால் வெகு விரைவில் உனக்கான வரம் கிடைக்கும். நாலரை தொடக்கம் ஆறு மணிக்கிடையில் குளித்து விட்டும் வந்து இருந்து அமைதியான சூழலில் இருந்து கும்பிடு. ஆதிபராசக்தியே போற்றி என அழை. ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி. அம்மா ஈஸ்வரியே வாமா, எனக்கு இந்த வரத்தை தாமா, என்னை காப்பாய் அம்மா, எனக்கு தடைகளை விளக்குவாய் அம்மா, எனக்கு வெற்றி பெற வையம்மா, எனக்கு கிடைக்க வையம்மா, எனக்கு எல்லாம் நன்மையாகணும் என்று நினைக்காதே. மற்றவர்களெல்லாம் கஷ்டப்படணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும் என்று நினைத்து விடாதே. அது ஒரு நாளும் கிடைக்காது. மற்றவர்களும் நல்லா இருக்கட்டும் என்று நெய் அது நெக்கும் மனம் உனக்கு இல்லை என்றால் மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யாதே. உனக்கு ஒரு வரம் மட்டுமே கேள், பல வரம் கேட்டு எந்த கிடைக்காது. ஒரே ஒரு வரத்தை கேள், கேட்டு ஆதிபராசக்தியே போற்றி என சொல். ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி.